கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்றைக்கி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய குற்றச்சம்பவங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரதில் சிசிடிவிக்களின் கேமராக்களின் பங்கு நிறைய. அப்படி கடந்த இரண்டு நாட்களில் உணவகத்திலையும் பெண்கள் விடுதியிலையும் நடந்த நெஞ்சை பதற வைக்கக்கூடிய கொடூரமான கொலைகளை பற்றியும், காதலில் விழுந்த ஒரு கல்லூரி மாணவ ஜோடி வரம்பு மீறினதுனால் ஏற்பட்ட விபரீதத்தில் உயிரே பறிபோன அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
விடுதியில் அத்துமீறிய காதல் ஜோடி, மாணவி உயிரிழந்த பரிதாபம்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் தனியார் விடுதியில் கல்லூரி காதல் ஜோடி ஒன்று அறை எடுத்து தங்கின நிலைமையில திடீர்னு அந்த இளம்பெண்ணுக்கு ரத்தப்போக்கு ஏற்பட்டு உயிரிழந்த சோகமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மோதிலால் தெருவில் உள்ள தனியார் லாட்ஜ் ஒன்றிற்கு கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு வந்த இளம் காதல் ஜோடி ஒன்று ஒரு அறையை எடுத்து தனிமையில் இருந்திருக்கின்றனர். இந்த நிலையில் சிறிது நேரம் கழித்து திடீரென அந்த மாணவிக்கு உடல்நிலை சரியில்லை என்று பதறியபடியே ஓடி வந்த மாணவன் அங்கிருந்தவர்களின் உதவியுடன் அருகில் இருந்த ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கு மாணவியை பரிசோதித்த போது அவருக்கு அதிகப்படியான உதிரப்போக்கு ஏற்பட்டு மயக்கமடைந்திருக்கிறார். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த மருத்துவ நிர்வாகம் உடனடியாக மாணவியை அரசு மருத்துவமனைக்கு செல்ல கூறியிருக்கின்றனர். பின்னர் அங்கிருந்து மாணவியை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் மாணவியை பரிசோதித்த மருத்துவர்கள் மாணவி ஏற்கனவே இறந்துவிட்ட அதிர்ச்சி தகவலை கூறியிருக்கின்றனர். இதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போன கல்லூரி மாணவனுக்கு அடுத்து என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் இந்த சம்பவம் குறித்து மருத்துவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் மருத்துவமனைக்கு வந்த எஸ் பி ஆஷிஷ் ராவத் தலைமையிலான போலீசார் சம்பவம் நடந்த லாட்ஜிற்கு சென்று விசாரணை மேற்கொண்டு இது குறித்து மாணவியின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலை கேட்டு கும்பகோணம் வந்த மாணவியின் பெற்றோர் மகள் சாவில் மர்மம் இருப்பதாக போலீசில் புகார் அளித்தனர். மரணமடைந்த கல்லூரி மாணவியின் பெற்றோரின் புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மாணவியின் உடலை பிரேத பரிசோதனைக்காக தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
முதலில் குழந்தைங்களும் பேரண்ட்ஸும் தயாராக இல்லை. பேரண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் முடிஞ்சிச்சா, இல்லை பா காலேஜ் போயிட்டானா அவன் பார்த்துப்பான், அவனுக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை கொடுக்குறோம். ஆனால் அந்த சுதந்திரம் மிக மிக முக்கியமானது என்னென்னா, முக்கியமாக கண்காணிக்கப்பட வேண்டிய சுதந்திரம். சுதந்திரத்தை கொடுத்தாலும் நீங்கள் அதை கண்காணிக்கணும். அதுதான் மிக மிக உங்களுக்கு முக்கியமான ஒரு பார்ட். காலேஜ் போகிறாங்க குழந்தைங்க இன்றைக்கி வந்து பெண்களோ குழந்தைகளோ ஆடவர்கள், அதாவது இதில் என்னங்க ஆண் பெண் வித்தியாசம் இல்லை. அது பதினேழு வயசாக இருக்கட்டும் பதினெட்டு வயசாக இருக்கட்டும், ஆண் பெண் எல்லாமே வந்து இதில் வே வேறுபாடு கிடையாது. ஆண் பெண் இருவருக்கும் சட்டம் ஒன்று தான், சமூக நீதியும் ஒன்று தான், கட்டுப்பாடும் ஒன்று தான் அப்படிங்கிறத நாம் குழந்தையிலேருந்து நம்ம போதிக்கிறதுல தாங்க நம்மளுடைய சமூக கடமை இருக்குது.
இந்த கும்பகோண சம்பவம் நிஜமாவே அதிர்ச்சியாக இருக்குது, வருத்தம் அளிக்கிறதா இருக்குது. ஆனால் எனக்கு இவங்க தப்பு அப்படின்னு சொல்லி யாரையும் குற்றப்படுத்துறதை விட நான் ஒரு எம்பதியோடு இதை அணுகலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா இரண்டு பேருக்குமே வயது, அந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வயது பதினேழு வயது. கல்லூரி முதலாம் ஆண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது மேல்நிலை பள்ளியை முடித்து வந்திருப்பாங்க. சரி, இந்த பதினாறு பதினேழு பதினெட்டு வயசு எல்லாமே ஒரு டீனேஜ் அப்படின்னு நம்ம கணக்கில் வச்சுருந்தாலும் அது வந்து ஒரு அடல்ட் ஆகாத அதுக்கு முன்னாடியான ஒரு வயசு, சவால்கள் நிறைந்த ஒரு வயது, சந்தேகங்கள் நிறைந்த ஒரு வயது. அதே மாதிரி உடல் அளவிலையும் மனதளவிலையும் நிறைய மாற்றங்கள் நிகழக்கூடிய வகை வயது. அவங்களுக்கு சமுதாயத்திலையும் சரி அந்த சோசியல் சர்க்கிள்லேயும் சரி அந்த டைம்ல தான் அவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிகழும். ஒரு ஸ்கூல்ல இருந்து கல்லூரிக்கு போவாங்க, அந்த மாதிரி புது புது நண்பர்கள் இல்லை புது சூழ்நிலை அவங்களுக்கு கிடைக்கும், அதோட சேர்த்து அவங்களுக்கு கோப்ப பண்ணணும். அப்போது இந்த டைம்ல இவங்களுக்கான அழுத்தங்கள் வந்து ஜாஸ்திங்க, மன அழுத்தம் ஜாஸ்தி. ஏன் அப்படின்னு கேட்டால் சமுதாயம் கொடுக்கக்கூடிய ஒரு அழுத்தம் ஒரு பக்கம், பியர் பியர் ப்ரெஷர் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் சக தோழர்கள்ட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ப்ரெஷர் ஒரு பக்கம், வீட்டில் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ப்ரெஷர் ஒரு பக்கம். எல்லாருக்கும் பெர்ஃபார்மன்ஸ் தான் வேணும். வீட்டில் உள்ளவங்களுக்கும் ஒரு பதினேழு வயசுன்னா கூட ஒரு அவங்க வந்து அடல்ட் ஆகிருக்க மாட்டாங்க, ஆனாலும் ஒரு அடல்ட்டாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் எதிர்பார்ப்பாங்க. அதே தான் சமுதாயமும் எதிர்பார்க்கும். அப்போது இவ்வளோ ப்ரெஷரையும் இல்லை இவ்வளோ சேலஞ்சஸையும் மாற்றங்களையும் இந்த குழந்தைங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு நாம் சொல்லி தந்திருக்கோமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
உறவினர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இவங்க விடுதியில் அறையெடுத்து தங்கக்கூடிய அளவுக்கு துணிந்தாலும் கூட அந்த விடுதி நிர்வாகம் எப்படி தனியாக வந்த இந்த இரண்டு பேருக்கும் அறையை கொடுத்தாங்க? மாணவியின் பிரேத பரிசோதனை அறிக்கை என்ன சொல்லுதுங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கல்லூரி மாணவனிடம் மேற்கொண்ட விசாரணையில் பூம்புகாரை சேர்ந்த மாணவனும் தஞ்சை மாவட்டம் மதுக்கூர் பகுதியை சேர்ந்த மாணவியும் மன்னார்குடி கல்லூரி ஒன்றில் படித்து வந்தனர். மேலும் உறவினர்களான இவர்கள் இருவரும் காதலித்து வந்த நிலையில் சம்பவத்தின் முதல் நாள் கல்லூரிக்கு செல்வதாக பெற்றோரிடம் சொல்லிவிட்டு வந்த இருவரும் கல்லூரிக்கு செல்லாமல் கும்பகோணம் வந்திருக்கின்றனர்.
பின்னர் தங்கும் விடுதியின் வெளியில் நின்றபடியே விடுதியின் செல் நம்பருக்கு போன் செய்து தங்களுக்கு அறை வேண்டும் என்றும் உள்ளே வரும்போதும் வெளியே செல்லும் போதும் அங்கிருக்கும் சிசிடிவி கேமராக்களை ஆஃப் செய்துவிட வேண்டும் என கூறியிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய முகவரி உள்ளிட்ட எந்த விவரத்தையும் தரமாட்டோம் எனவும் அதற்கு நீங்கள் கேட்கும் பணத்தை விட கூடுதலாக தருவதாகவும் கூறியிருக்கின்றனர். பணத்திற்கு ஆசைப்பட்ட விடுதியின் மேலாளரும் மாணவன் சொன்ன கண்டிஷனுக்கு ஒத்துக்கொண்டு இருவருக்கும் அறையை கொடுத்திருக்கிறார். பின்னர் அன்று இரவு முழுவதும் இருவரும் ஒன்றாக இருந்த நிலையில்தான் மாணவிக்கு அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். ஆனால் முதலில் இது குறித்து மாணவனிடம் கேட்டபொழுது ஏதேதோ காரணங்களை கூறி மழுப்பினார். இந்நிலையில் மாணவியின் பிரேத பரிசோதனையில் மாணவன் மாணவியிடம் பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றது தெரிய வந்தது. இதனால் தான் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு மாணவி உயிரிழந்ததும் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து மைனர் கல்லூரி மாணவனை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்த போலீசார் தஞ்சை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தனர்.
இன்றைக்கி நம்ம சமூகத்தில் இன்றைக்கி வந்து இந்த போக்சோங்கிற சட்டம் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாரணாக, ஒரு பவர்ஃபுல் வெப்பனாக வந்து குழந்தைகளுக்கு இருக்குது. பெண் குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாப்பரணாக இருந்தாலும் அந்த சட்டத்தை பற்றி நாம் பப்ளிக் தெரிஞ்சுக்கிறோம், குழந்தைங்க தெரிஞ்சுக்கிட்டோம், எதுவோ. பட் மனதளவில் முதலில் கட்டுப்பாடு இருந்தால் தான் நாம் வந்து நிறைய நடக்கக்கூடிய சமூக குற்றங்களை தடுக்க முடியும். குறிப்பாக போக்சோ சட்டத்தை பற்றி சொல்லணும்னா section three, section seven, eleven இதை ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க. செக்ஷன் த்ரீங்கிறது பாலியல் வன்புணர்வு, பெண் குழந்தைகளை பாலியல் வன்புணர்வு பண்ணுறது. செக்ஷன் செவன்கிறது செக்ஸுவல் அசால்ட்டு, அதாவது ஒரு குழந்தையினுடைய அந்தரங்க உறுப்புகளை தொடக்கூடாத இடங்களை தொட்டு நம்ம அந்த மாதிரி ஏதாவது செய்தாங்க அப்படின்னா அது அது. அடுத்து லெவன்கிறது செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டு, சாதாரணமாக ஒரு ஆபாச நோக்கத்தோடு பார்க்கறது, பேசுகிறது, படங்களை காட்டுறது. ஏன்னா குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது, நாம் அதை காட்டி அதனுடைய பாலுணர்வை தூண்டி அது தவறு செய்வதற்கான முயற்சிகள் நடந்தாலே அது ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிறாங்க. சட்டங்களும் பார்த்தீங்கன்னா சட்டத்தில் வந்து தண்டனையும் பார்த்தீங்கன்னா மிக பவர்ஃபுல்லாக இருக்குது. ஏழு வருஷத்துலேருந்து ஆயுள் தண்டனை, மரண தண்டனை வரைக்கும் கொடுக்குறாங்க.
இன்றைக்கி பல தனியார் விடுதிகள் பணத்தை வாங்கிக்கிட்டு இது மாதிரியான அவலங்கள் நடக்கிறதுக்கு துணை போகிறாங்க அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அதே நேரத்தில் பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகள் மீது வைத்திருக்கக்கூடிய கண்மூடித்தனமான நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு யதார்த்தத்தை உணர்ந்து அவங்களுடைய நடவடிக்கைகளை கண்காணிக்கணும் அப்படிங்கிறதோட கல்லூரி நிர்வாகங்களும் மாணவர்களின் அன்றாட நடவடிக்கைகளை பற்றி பெற்றோர்களுக்கு தெரியப்படுத்தி இது போன்ற விபரீதங்கள் நடக்கிறத தடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வேண்டுகோள்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.